வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஐநா மனித உரிமை பேரவையில் எமக்கான உரையாடல் கதவையும் மூடுவதற்கு தேசிய மக்கள் சக்தி முயற்சிக்கின்றது என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபர்கள் மூவரை விடுதலை செய்வது தொடர்பான சட்டமா அதிபரின் பரிந்துரை குறித்து ஊடக பரப்பு உரிமை குழுக்கள் கேள்வி எழுப்பியுள்ளன. அனுரகுமார திசநாயக்க பதவியேற்ற பின்னர் ஸ்ரீலங்காவில் சீனாவின் ஆதிக்கம் மேலோங்கியுள்ளதாக அரசறிவியல் துறை பேராசிரியர் கலாநிதி கீத பொன்கல தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தொழிற்சங்கங்களுக்கு அஞ்சுவதாகவும் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு தயக்கம் காட்டுகின்றது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் உயர் நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் SI இமாம் தலைமையிலான விசாரணை குழுவின் அறிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவுக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் அண்ட்ரே பிராஞ்ச் பிரதமர் ஹரணி அமரசூரியவை அலரி மாளிகையில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தில் புதிய திருத்தங்களை ஏற்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு ராகம பகுதியில் பெண்ணொருவர் மர்மமான முறையில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் இருந்து இஸ்ரேல் விலகுவதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஈரான் என்ற நாடே இருக்காது, அவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஐநா மனித உரிமை பேரவையில் எமக்கான உரையாடல் கதவையும் மூடுவதற்கு தேசிய மக்கள் சக்தி முயற்சிக்கின்றது என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
ஐநா மனித உரிமை பேரவையில் எமக்கான உரையாடல் கதவையும் மூடுவதற்கு தேசிய மக்கள் சக்தி முயற்சிக்கின்றது என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: தேசிய மக்கள் சக்தியாகிய மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவரும் ஜனாதிபதியுமாகிய அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் யாழ் அபிவிருத்தி குழு கூட்டம் என வடக்கிற்கு வந்து தமது பிரபல்யத்திற்கும் அரசாங்கத்தின் இருப்பிற்கும் வடக்கு மக்களின் ஆதரவு பெருகியுள்ளதாக வெளிப்படுத்தியுள்ளதோடு மட்டும் நில்லாது தமிழர் தாயக அரசியலுக்கு ஆப்பு வைக்கும் முயற்சியில் இறங்கி ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் தமிழர்களுக்கான கதவினை மூடுவதற்கு எடுக்கும் முயற்சியை தமிழ் தேசிய அரசியல் சமூகமும் சிவில் சமூகமும் பொதுமக்களும் சரியாக உணர்ந்து இனியும் கூட்டாக செயல்படாவிடின் எம்மை நாமே அழித்துக் கொண்ட வரலாற்று தவறிழைத்த மக்களாவோம். தர்மபுரி முதலாவது மிகப்பெரிய இனப்படுகொலை பேரவலம் 2009 முள்ளிவாய்க்காலில் நிகழ்வதற்கு சர்வதேச மற்றும் அகவை வளர்ச்சிகள் இலங்கை பேரினவாத ஆட்சியாளர்களுக்கு துணை நின்றதை விட எம்மத்தியில் செயற்பட்ட ஒட்டுக்குழுக்களின் பங்களிப்பு மிகப்பெரியது எனலாம். அன்று எமது போராட்டத்தை பாரிய அழிவுக்குள் தள்ளி முடிவுக்குள் கொண்டுவர துணை நின்ற ஒட்டுக்குழுக்களைப் போல் இன்றும் பேரினவாத அரசின் நேரடி முகவர்களாக பல அணியினர் வெளியரங்கமாகவும் மறைமுகமாகவும் இயங்கி தமிழர்களின் அரசியல் அபிலாசைகளுக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்க செயல்படுவதோடு சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் நில ஆக்கிரமிப்புக்கு துணை நின்று ஒற்றையாட்சிக்குள் தள்ளிவிடவும் திட்டங்களை வகுத்து செயல்படுகின்றனர். இவர்களாலேயே சுதந்திர தின பேரணி நிகழ்த்தப்பட்டது. அது தமிழர்களுக்கு எதிரான எமது அரசியலுக்கு எச்சரிக்கை விடுக்கும் போராட்டமாகவே கொள்ளல் வேண்டும். தமிழர்களின் அரசியல், அதற்கான போராட்ட வரலாறு தெரியாத அரசியல்வாதிகளும் கோமாளி அரசியல்வாதிகளும் தற்போது எம்மத்தியிலே பெருகி வருவது அல்லது பெருக வைப்பது இன்னுமொரு ஆபத்தான முடிவாகவே அமையும். சிங்கள பௌத்த பேரினவாத அரசின் நில ஆக்கிரமிப்பின் உச்சக்கட்ட வெளிப்பாடாகவே தையிட்டி விகாரையும் தூபியும் அமைந்துள்ளது. ஸ்ரீலங்கா படையினர் சட்டத்திற்கு புறம்பாக தனியார் காணிக்குள் அத்துமீறி பிரவேசித்து உரிமையாளர்களின் அனுமதியின்றியும் அரசு அமைப்புகளில் அங்கீகாரம் இன்றியும் அங்கு வழிபாட்டுக்கு பக்தர்கள் இல்லாத நிலையில் ஒவ்வொரு போயா தினத்திலும் பக்தர்களை இறக்குமதி செய்வது தமிழர்களின் அரசியலுக்கு விடுக்கும் அச்சுறுத்தல் எனலாம். இதன் ஆபத்தை உணராதவர்கள் விகாரைக்கு எதிரான போராட்டத்தினை தனி கட்சி அரசியலாக பார்த்தனர். ஏனைய கட்சிகளும் பொதுமக்களும் வேடிக்கை பார்த்ததன் விளைவை அண்மையில் நிகழ்ந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் காணக்கூடியதாக இருந்தது. அங்கு போராட்டத்தை கொச்சப்படுத்தியமையும் அவமானப்படுத்தியதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நட்ட ஈடு, மாற்று காணி என அரசுக்கு ஆலோசனை கூறுவது ஒருபுறம் இருக்க, பெரும்பாலானவர்கள் மௌனம் காத்தமை எமது அரசியல் அவலத்தையும் வெளிப்படுத்தியது. இது இவ்வாறு இருக்க, கடந்த வருட ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் மட்டுமல்ல, அண்மையில் நடந்த யாழ் அபிவிருத்தி குழு கூட்டத்தை தொடர்ந்து ஜனாதிபதியின் மக்கள் சந்திப்புகள், குறிப்பாக வல்வெட்டித்துறையில் அவருக்கான வரவேற்பு தேசிய மக்கள் சக்தியை மேலும் பலப்படுத்தியமையாக காட்டப்படுவதோடு, அது தேசிய மக்கள் சக்தியுடன் மக்கள் ஒன்றுபடுதல் மட்டுமல்ல, பெரும் தேசியவாதத்துடன் ஒன்றுபடுவதாகவே தெற்கில் காட்டப்படுகின்றது. அதுவே பேசுபொருளும் ஆகியுள்ளது. இதனை சாதகமாக்கிக் கொண்ட தற்போதைய அரசின் வெளிநாட்டு அமைச்சர் இம்மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு மாநாட்டுக்கு செல்ல உள்ளார். பேரவையின் கருத்துக்கள், ஆலோசனைகள் என்பவற்றை புறந்தள்ளி ஐநா மனித உரிமை பேரவையில் எமக்கான உரையாடல் கதவையும் மூடுவதற்கு தேசிய மக்கள் சக்தி முயற்சிக்கின்றது.
இந்நிலையில் தேர்தல் அரசியல் காப்பார் தமிழ் கட்சிகளின் கூட்டு மீண்டும் கனவு நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதற்கு அதிகார போட்டியும் உள்கட்சி குழப்பங்களும் காரணமாக காணப்படுகின்றது. பலமான சிவில் சமூக கட்டமைப்பும் இல்லாத காலகட்டம் இது. ஒற்றையாட்சி அரசியல் யாப்பு என்னும் தூக்கு கயிறும் எம் கண் முன்னே தெரிகின்றது. தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் வடகிழக்கு இணைந்த தமிழர் தாயக அரசியலுக்கு எதிரான சிங்கள பௌத்த பெரும் தேசியவாதத்தின் முகவர்களும் தமிழர் அரசியல் அபிலாசைகள் மற்றும் போராட்ட வரலாற்றின் அடிமுடி தெரியாத போலிகளாலும் தீவிரமாக மக்கள் மத்தியில் நச்சு அரசியலை பரப்பி திசை திருப்பிக் கொண்டு இருக்கின்றனர். அரசியல் சமூகமாக அடையாளப்படுத்திக் கொண்டிருப்போர் பொதுவெளியில் அமைதி காப்பதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. முன்னவர்களை விட பின்னவர்கள் ஆபத்தானவர்கள் என்பதை சுட்டிக்காட்டுவதோடு தந்தை செல்வாவின் இனி தமிழர்களை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்னும் கூற்றினை மீள நினைவில் கொள்வோம். கூட்டு அரசியலே இனி எமக்கான தெரிவாக அமையும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா. சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபர்கள் மூவரை விடுதலை செய்வது தொடர்பான சட்டமா அதிபரின் பரிந்துரை குறித்து ஊடக பரப்பு உரிமை குழுக்கள் கேள்வி எழுப்பியுள்ளன.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபர்கள் மூவரை விடுதலை செய்வது தொடர்பான சட்டமா அதிபரின் பரிந்துரை குறித்து ஊடக பரப்பு உரிமை குழுக்கள் கேள்வி எழுப்பியுள்ளன. அத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னதாக தேர்தல் மேடையில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை குறித்த குழுக்கள் வலியுறுத்தியுள்ளன. சுதந்திர ஊடக இயக்கம், இலங்கை உழைக்கும் பத்திரிகையாளர்கள் சங்கம், ஊடக ஊழியர் தொழிற்சங்க கூட்டமைப்பு மற்றும் இலங்கை இளம் பத்திரிகையாளர்கள் சங்கம் ஆகியவை இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளன. லசந்த கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபர்கள் மூவருக்கு எதிராக மேலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதை குறிக்கும் வகையில் குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குநருக்கு சட்டமா அதிபர் அண்மையில் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதை அடுத்தே இந்த வலியுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. செய்தியாளர்களுக்கு எதிரான கடுமையான குற்றங்களுக்கு பொறுப்பானவர்களுக்கு தண்டனை வழங்குவதாகவும் அத்தகைய பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை வழங்குவதில் சுயாதீன நீதித்துறையின் அதிகாரத்தை பாதிக்காது என்றும் அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் பரப்புரைகளின் போது தெரிவித்திருந்தார். எனினும் தற்போது சட்டமா அதிபரின் செயற்பாடு பல கேள்விகளை எழுப்பியுள்ளதாக ஊடக குழுக்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. முன்னதாக 2025 ஜனவரி 27ஆம் நாளன்று குற்றப்புலனாய்வுத்துறையின் இயக்குநருக்கு சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்க எழுதிய கடிதத்தில் லசந்த விக்ரமசிங்க கொலை வழக்கின் 3 சந்தேக நபர்களுக்கு எதிராக வழக்கு தொடர விரும்பவில்லை என்று தெரிவித்திருந்தார். இதன்படி இராணுவ புலனாய்வு பிரிவின் சார்ஜென்ட் அதிகாரி பிரேம் ஆனந்த உடலகம, கல்கிஸ்ஸ குற்றப்பிரிவு முன்னாள் அதிகாரி திஸ்ஸ சிறி சுகதபால மற்றும் ஓய்வு பெற்ற ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி பிரசன்ன நாணயக்கார ஆகியோருக்கு எதிராகவே வழக்கு தாக்கல் செய்ய விரும்பவில்லை என்றும் சட்டமா அதிபர் தெரிவித்திருந்தார்.
அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பின்னர் ஸ்ரீலங்காவில் சீனாவின் ஆதிக்கம் மேலோங்கியுள்ளதாக அரசறிவியல் துறை பேராசிரியர் கலாநிதி கீத பொன்கலன் தெரிவித்துள்ளார்.
அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பின்னர் ஸ்ரீலங்காவில் சீனாவின் ஆதிக்கம் மேலோங்கியுள்ளதாகவும் இது இந்தியாவுடன் மோதும் போக்கை கொண்டிருப்பதாகவும் அமெரிக்க சாஸ்பரி பல்கலைக்கழகத்தின் அரசறிவியல் துறை பேராசிரியர் கலாநிதி கீத பொன்கலன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்துக்களை தெரிவித்த அவர், 2022 ஸ்ரீலங்காவில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது சீனா கிட்டத்தட்ட தனது செல்வாக்கை இழக்கின்ற போக்கு காணப்பட்டது. இந்தியா மாறாக 4 பில்லியனுக்கும் அதிகமான உதவியை ஸ்ரீலங்காவுக்கு வழங்கியது. அதன் காரணமாக இந்தியாவின் கை ஓங்கியிருந்தது. இந்த நிலையில் தேர்தல் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. தற்போதைய நிலையில் சீனா மீண்டும் உள்வந்துள்ளது. அம்பாந்தோட்டை துறைமுகத்திற்காக பாரியளவு நிதியை சீனா அனுர அரசாங்கத்திற்கு வழங்கியுள்ளது. எனவே சீனா மீண்டும் உள்வந்து இந்தியாவுடன் மோதும் போக்கு காணப்படுகின்றது என அமெரிக்க சாஸ்பரி பல்கலைக்கழகத்தின் அரசறிவியல் துறை பேராசிரியர் கலாநிதி கீத பொன்கலன் தெரிவித்துள்ளார்.
பெரிய அளவுக்கு கொண்டிருக்காது தான் நான் நினைக்கிறேன். பெரிய அளவுக்கு அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி அவர்கள் சிந்திக்க போவதில்லை. இப்போ அவர்கள் நியமிக்கின்ற ஆட்கள் வந்து அவருடைய ஃபாரின் பாலிசியை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுவார்கள். அதன் காரணமாக பெரிய ஒரு முக்கியத்துவமும் இலங்கை தொடர்பான செயல்பாடுகளும் இடம்பெறும் என்று நான் நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஹிலரி இருக்கின்ற போது ஜெனீவாவில் இருக்கின்ற மனித உரிமைகள் ஆணையகத்தில் இலங்கைக்கு எதிராக பாரதூரமான செயல்பாடுகள் ஈடுபட்டிருந்தார்கள். ஹிலரி கிளின்டனை கூட நேரடியாக சில சந்தர்ப்பங்களில் தொடர்படுவதை பார்த்திருந்தோம். பிறகு ட்ரம்ப் வந்த பிறகு அந்த நிறுவனத்திலிருந்து அவர் முழுமையாக வெளியேறியிருந்தார்கள். இப்போ அந்த வெளியேற்றம் மீண்டும் இடம்பெறலாம். அப்படி இருந்தால் இலங்கை மீதான அழுத்தம் குறைவடையும், இலங்கை வழங்குகின்ற உதவிகள் குறைவடையும், அவர்களுடனான இந்த உறவாடல் அந்த தொடர்புகள் குறைவடையும் என்று நான் நினைக்கின்றேன். இப்ப அந்த அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நான் சொன்ன மாதிரி மும்முனை என்பது இருமுனையாக மாறுவதற்கான சாத்தியம் இருக்கும். அந்த இருமுனையிலையும் கூட சின்ன மாற்றத்தை நான் பார்த்தேன். இப்ப இந்த அரசாங்கம் வந்த பிறகு இப்ப பொருளாதார நெருக்கடி 2022 ஏற்பட்ட போது சீனா தன்னுடைய செல்வாக்கை முழுமையாக, கிட்டத்தட்ட முழுமையாக இலங்கை இழக்குகின்ற ஒரு போக்கு ஏற்பட்டிருந்தது. என்னன்னு சொன்னால், இந்த நெருக்கடியே சீனாவுடனான இந்த கடன் வாங்கல் காரணமாக ஏற்படுவது ஒரு காரணமாக இருந்தது. பிறகு நெருக்கடி ஏற்பட்ட போது இலங்கையுடைய இந்த கடன்களை ரீஸ்ட்ரக்சர் பண்றது, மீள் கட்டமைக்கிறதுல சீனா உடனடியாக விருப்பம் தெரிவித்திருக்கவில்லை. அதன் காரணமாக இந்த நெருக்கடி உக்கிரம் அடைந்திருந்தது. அதன் காரணமாக சீனாவுக்கு செல்வாக்கு பாரதூரமாக பலவீனம் அடைந்திருந்தது. இந்தியா மாறாக 4 பில்லியனுக்கும் அதிகமான உதவியை இலங்கைக்கு வழங்கியிருந்தார்கள் அந்த காலத்தில். அதன் காரணமாக இந்தியாவுடைய கை ஓங்கி மேலதிகமான ஒரு செல்வாக்கை அவர்கள் பெற்றிருந்தார். தேர்தல் மீண்டும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்ற நான் நினைக்கின்றேன். இப்ப இருக்கின்ற நிலையில மீண்டும் சீனா உள் வந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அம்பாந்தோட்டை பகுதியில பாரிய ஒரு நிதியுதவி திட்டத்தை அவர்கள் வழங்கியிருக்கிறார் என்பது ஒரு வெற்றியாக திசாநாயக்க அறிவித்திருந்தார். அதுவும் கூட 2023ஆம் ஆண்டுல இணங்கப்பட்ட ஒரு விடயம் என்று கூறப்படுகிறது. அப்படி பார்க்கின்ற போது கூட ரணில் விக்ரமசிங்கனுடைய கொள்கை தொடர்ச்சியாக இடம்பெறுவதை தான் நான் பார்க்கிறேன். அது சீனா மீண்டும் உள்வந்து இந்தியாவுடன் மோதுகின்ற போட்டியில் ஈடுபடுகின்ற ஒரு போக்கு தான் நான் பார்க்கிறேன். அதுல ஒரு கரிசனை என்ற அடிப்படையில் நான் பார்க்கின்ற போது சொன்னால், சீனாவுடன் பெற்ற கடன் காரணமாக ஏற்கனவே ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. பிறகு நாங்கள் இப்போ கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்ணுகின்ற போது மீண்டும் சீனாவுடன் மீண்டும் பெரிய மட்டத்திலான கடன் கொடுக்கல் வாங்கலை வைத்துக் கொள்வது எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமானது என்று சொல்றதுல ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கின்றது. அது கூட புதிய அரசாங்கம் நிதானமாக செயல்படுமாக இருந்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்று தான் நான் நினைக்கின்றேன்.
அரசாங்கம் தொழிற்சங்கங்களுக்கு அஞ்சுவதாகவும் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு தயக்கம் காட்டுகிறது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் தொழிற்சங்கங்களுக்கு அஞ்சுவதாகவும் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு தயக்கம் காட்டுகின்றது என்றும் அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதியாக்க உதவி செய்தவர்களே குற்றச்சாட்டுகளை வெளிப்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். சுங்கத்திலிருந்து சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் வெளியில் விடுவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் நேற்று நாடாளுமன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், 323 கொள்கலன்கள் வெளியில் விடுவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் எங்களை குற்றம் சாட்டாமல் இதனை வெளிப்படுத்திய சுங்க தொழிற்சங்க தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் விசாரணை மேற்கொள்ள வேண்டும். சுங்க தொழிற்சங்க கூட்டணி ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றது. அதில் சுங்க பணிப்பாளர் நாயகம் சுங்க கொள்கலன் விடுவிப்பு ஒழுங்கு விதிகளுக்கு முரணாக செயற்பட்டுள்ளார். அதன் பிரகாரம் சுங்கத்திலிருந்து கட்டாயமாக பரீட்சிக்க வேண்டும் என சுங்க முகாமைத்துவ பிரிவால் அடையாளம் காணப்பட்டு சிவப்பு அட்டை ஒட்டப்பட்ட 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக சுங்க அதிகாரிகளின் சங்கத்தின் தலைவர் GJ Sanjeeva கையெழுத்திட்டு கடிதத்தை அனுப்பியுள்ளார். சுங்கத்திலிருந்து 323 கொள்கலன்கள் பரீட்சிக்கப்படாமல் விடுவிக்கப்பட்டுள்ளதாக நாங்கள் பொய் தெரிவிப்பதாக அமைச்சர் தெரிவிக்கின்றார். 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக நாங்கள் தெரிவிக்கவில்லை என சுங்க அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்திலேயே தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் தெரிவித்திருப்பது பொய் என்றால் அவரை கைது செய்து விசாரணை செய்யுங்கள். அதனை விடுத்து எங்களை குற்றம் சாட்ட வேண்டாம் என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் உயர் நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் SI இமாம் தலைமையிலான விசாரணை குழுவின் அறிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாது என அருட்தந்தை சிரில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் உயர் நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் SI இமாம் தலைமையிலான விசாரணை குழுவின் அறிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என கொழும்பு மறை மாவட்டத்தின் செய்தி தொடர்பாளர் அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள அவர், பிள்ளையான் மற்றும் சுரேஷ் சாலையின் தகவல் மற்றும் சாட்சி குறிப்புகள் மாத்திரமே அறிக்கையில் உள்ளன.
இதில் ஆசாத் மௌலானாவின் எந்த அறிக்கையோ அல்லது விசாரணையோ வெளியிடப்படவில்லை. இமாம் குழுவின் அறிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏனெனில் அது முதலில் செய்ய வேண்டியதை செய்யாமல் மற்ற நபர்களின் அறிக்கைகளை மட்டுமே பதிவு செய்துள்ளது. சிஐடியின் பங்கு விசாரணைகளை நடத்துவது, அது அரசியல்வாதிகளின் பங்கு அல்ல. அரசியல்வாதிகள் இதில் தலையிட தேவையில்லை. விசாரணையை அனுமதிக்காதது குறித்த குற்றவாளிகள் பற்றிய தகவல்களை மறைக்கும் முயற்சியாகும். மேலும் இமாம் குழுவில் நாம் பார்த்தது போல அறிக்கையில் பிள்ளையான் மற்றும் சுரேஷ் சாலையின் அறிக்கைகள் மற்றும் ஆதார குறிப்புகள் மட்டுமே உள்ளன. அடிப்படையில் இதில் தொடர்புடைய ஆசாத் மௌலானா தனது தரப்பிலிருந்து எந்த சாட்சியத்தையும் எடுக்கவில்லை அல்லது எந்த கேள்வியையும் கேட்கவில்லை. எனவே அந்த அறிக்கையை நாங்கள் ஏற்கவில்லை என கொழும்பு மறை மாவட்டத்தின் செய்தி தொடர்பாளர் அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவுக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரே பிராஞ்ச் பிரதமர் ஹரணி அமரசூரியவை அலரி மாளிகையில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் தற்போதைய மற்றும் எதிர்கொள்ளப்படும் சவால்களுக்கான தீர்வுகள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையும் ஸ்ரீலங்காவும் விவாதித்துள்ளன. இது தொடர்பில் ஸ்ரீலங்காவுக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் அண்ட்ரே பிராஞ்ச் பிரதமர் ஹரணி அமரசூரியவை அலரி மாளிகையில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். சுகாதாரம், கல்வி, விவசாயம், காலநிலை மாற்றம், அமைதி கட்டமைத்தல் மற்றும் பாலின சமத்துவம் உள்ளிட்ட 9 முக்கிய துறைகளிலும் இதன்போது கருத்தாடல்கள் இடம்பெற்றுள்ளன. ஜனநாயக நிர்வாகத்தை வலுப்படுத்துவதில் அரசியலில் வேட்பாளர்களாக மட்டுமல்லாமல் செயலில் வாக்காளர்களாகவும் பெண்களின் அதிக பிரதிநிதித்துவத்தின் அவசியத்தை இரண்டு தரப்பினரும் இதன்போது ஏற்றுக்கொண்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தில் புதிய திருத்தங்களை ஏற்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தில் தற்போதைய அரசாங்கம் புதிய திருத்தங்களை ஏற்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சட்டமா அதிபர் உச்ச நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் சார்பாக முன்னிலையான சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் தயரத்ன கடந்த காலத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்ட விதம் சட்டத்திற்கு எதிரானது என தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலான 4 அடிப்படை உரிமைகள் மனுக்கள் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த மனுக்களை டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா உட்பட பல தரப்பினர் சமர்ப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு ராகம பகுதியில் பெண் ஒருவர் மர்மமான முறையில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
கொழும்பு ராகம பகுதியில் பெண்ணொருவர் மர்மமான முறையில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் கழுத்தறுக்கப்பட்ட பின்னர் தீ வைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணின் கணவன் வேலைக்காக வெளியில் சென்ற வேளை கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனை அடுத்து வீடு திரும்பிய கணவன் அதிர்ச்சியடைந்த நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர் 76 அகவையுடையவர் எனவும் அவர் கணவருடன் தனது வீட்டில் வசித்து வந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. அவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக ராகம வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதோடு இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
ஐநா மனித உரிமைகள் ஆணையத்திலிருந்து இஸ்ரேல் விலகுவதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
ஐநா மனித உரிமைகள் ஆணையத்திலிருந்து இஸ்ரேல் விலகுவதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். குறித்த விடயத்தை அவர் தனது எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார். பதிவில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐநா மனித உரிமைகள் ஆணையத்திலிருந்து விலகும் ஜனாதிபதி டிரம்ப் முடிவை இஸ்ரேல் வரவேற்கின்றது. இந்த விவகாரத்தில் அமெரிக்காவுடன் இஸ்ரேலும் இணைந்து கொள்கின்றது. மேலும் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் இஸ்ரேல் பங்கேற்காது என தெரிவித்துள்ளார். மனித உரிமைகளை மீறுபவர்களை ஆய்வுக்கு உட்படுத்தாமல் பாதுகாத்து அவர்களை ஒளிந்து கொள்ள அனுமதிப்பதன் மூலம் UNHRC மத்திய கிழக்கில் உள்ள ஒரே ஜனநாயகமான இஸ்ரேலை பேய்த்தனமாக சித்தரிக்கின்றது. இந்த அமைப்பு மனித உரிமைகளை ஊக்குவிப்பதற்கு பதிலாக ஒரு ஜனநாயக நாட்டை தாக்குவதிலும் யூத விரோதத்தை பரப்புவதிலும் கவனம் செலுத்தியுள்ளது. எங்களுக்கு எதிரான பாகுபாடு காட்டப்படுவது தெளிவாக தெரிகின்றது. UNHRCயில் இஸ்ரேல் மட்டுமே அதற்கென மட்டுமே உருவாக்கப்பட்ட தனி விதிகளை கொண்ட ஒரே நாடு. இஸ்ரேல் 100க்கும் மேற்பட்ட கண்டன தீர்மானங்களுக்கு உள்ளாகியுள்ளது. இது கவுன்சிலில் இதுவரை நிறைவேற்றப்பட்ட அனைத்து தீர்மானங்களிலும் 20% அதிகமானவை. ஈரான், கியூபா, வடகொரியா மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளுக்கு எதிரானதை விட அதிகம். இஸ்ரேல் இனி இந்த பாகுபாட்டை ஏற்றுக்கொள்ளாது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஈரான் என்ற நாடே இருக்காது, அவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஈரான் என்ற நாடே இருக்காது, அவர்கள் அழிக்கப்படுவார்கள், எதுவும் மிச்சம் இருக்காது என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்காக குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த டொனால்ட் ட்ரம்ப் பொதுமக்களை சந்தித்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தின் பட்லர் பகுதியில் நடந்த பேரணியில் ட்ரம்ப் பங்கேற்றிருந்தார். அதன்போது ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட நிலையில் துப்பாக்கி சூடு நடத்திய நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் தாமஸ் குரூக் என்ற 20 அகவையுடைய இளைஞர் என பின்னர் அடையாளம் காணப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு பின் அமெரிக்க உளவு பிரிவினர் ட்ரம்பை மேடையில் இருந்து உடனடியாக பாதுகாப்பாக வாகனத்தில் அழைத்து சென்றனர். இந்த நிலையில் ட்ரம்பை கொலை செய்வதற்கு ஈரான் நாட்டிலேயே சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளது என்ற அதிர்ச்சி தகவல் தற்போது வெளிவந்துள்ளது. ஈரான் நாட்டின் குத்ஸ் படையின் தலைவராக இருந்தவர் காசிம் சுலைமானி. இவர் கடந்த 2020ஆம் ஆண்டில் ஆளில்லா விமானம் கொண்டு நடந்த தாக்குதலில் கொல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அப்போது அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ட்ரம்ப் மற்றும் முன்னாள் வெளியுறவு செயலாளர் மைக் பாம்பியோ உள்ளிட்டோருக்கு ஈரானில் இருந்து கொலை மிரட்டல்கள் விடப்பட்டன. இதன் விளைவாக ட்ரம்புக்கு எதிராக தொடர்ந்து அச்சுறுத்தல்கள் வருகின்றன. இந்த ஈரானின் சதி முறியடிக்கப்பட்டதாக கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நீதித்துறை அறிவித்திருந்தது. இந்த நிலையில் ஈரான் மீது அதிகப்படியான அழுத்தம் கொடுக்கும் உத்தரவுகளில் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஈரான் தன்னை கொன்றால் அதை அழிக்க வேண்டும் என்று ஆலோசகர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமில்லாமல் ஈரான் என்ற நாடே இருக்காது, அவர்கள் அழிக்கப்படுவார்கள், எதுவும் மிச்சமிருக்காது என கடும் எச்சரிக்கை விடுத்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.